ராமராமா. வியாழக்கிழமை 15ஆம் தேதி ஜனவரி விஸ்வாவசு வருஷம் தை மாசம் 1ஆம் தேதி தேய்பிறை, அதாவது கிருஷ்ணபக்ஷ துவாதசி திதி. இன்னைக்கு நட்சத்திரம் ஜேஷ்டா என்று கூறப்படுகிற கேட்டை நட்சத்திரம். யோகா விருத்தி யோகா, கரணம் கௌலவ கரணம். மகா புண்ணியகாலம் உத்தராயண புண்ணியகாலம். பொங்கல் பண்டிகை தமிழர்களுடைய பண்டிகை அப்படின்னு பிரசித்தியை கொண்டதான இந்த பொங்கல் திருநாள் எல்லாருக்கும் இனிதே அமைய வேண்டும். இந்த பொங்கல் நாளான இன்றைய தினம் இன்னொரு ஒரு விசேஷம் சேர்ந்திருக்கு. என்னது அப்படின்னா, பெரிய மகான் ஜீவன் முக்தர் பிரம்மஞானியாக திகழ்ந்த ஒரு மகானுடைய ஆராதனை மகோத்சவம். தஞ்சாவூர் ஜில்லா குடவாசல் தாலுக்கால சேங்காலிபுரம் என்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு சில நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்ததான ஒரு பெரிய மகான் வைத்தியநாதாத்வரி அப்படின்னு பேர் அவருக்கு. பூர்வாசிரமத்துல முத்தண்ணாவாள் அப்படின்னு அவர் பிரசித்தர். அவர் சந்நியாசம் ஸ்வீகரிச்சுண்டு ஜீவன் முக்தராக பிரகாசிச்சு அனுகிரகம் பண்ணிட்டு இருந்தார். அவருடைய ஒரு அதிஷ்டானம் அங்க இந்த சேங்காலிபுரத்துல இருக்கு. செங்காலிபுரத்திலேயே வாழ்ந்ததான பெரிய மகானவர், மகாவித்வான், பிரம்மஜானி. அவருடைய அதிஷ்டானம் இங்க சேங்காலிபுரத்துல இருக்கு. அவருக்கு ஆராதனை இந்த வருஷம் இந்த 15ஆம் தேதி ஜனவரி 15ஆம் தேதி வியாழக்கிழமை குருவாசலத்திலேயே சம்பவிக்கிறது. அவருடைய அதிஷ்டானத்துக்கு போய் அந்த அதிஷ்டானத்துல அவருடைய திருமேனியில அந்த அதிஷ்டானத்துல பஸ்மாவை வச்சு அந்த பஸ்மாவை எடுத்து பிரசாதமாக கொடுப்பா. அதை எடுத்து தரிச்சுண்டு அதை சாப்பிட்டா சகல க்ஷேமங்களும் ஏற்படும், அஷ்டைஸ்வரியமும் ஏற்படும், ஆரோக்கியம் ஏற்படுறது. பால் காவடி எடுக்கிறது அவருக்கு, பால் காவடி எடுத்து அபிஷேகம் பண்றது, இந்த மாதிரி விசேஷமாக அவர் ஆராதிக்கிறது. இந்த ஆராதனை மகோத்சவம் விசேஷமாக 5 தினங்கள் கொண்டாடப்படுறது. அதுல நாம் கலந்துக்கணும். முடிஞ்சம்பொழுது அந்த கிராமத்துக்கு போய் அந்த அதிஷ்டானத்தை பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு வரணும். இன்றைய தினம் அந்த மகானை அவசியம் எல்லாரும் ஸ்மரிச்சுக்கணும். ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை.
பொங்கல் பண்டிகை தினத்தில் எவ்வாறு சூரிய பகவானை வழிபடலாம்?
சூரியனை வழிபட வேண்டியதான நாள் தான் இந்த உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லக்கூடியதான பொங்கல் திருநாள், தை மாதம். சூரியனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் தேவை. பிரத்யக்ஷ தெய்வமாக பார்க்கிறோம் நாம் சூரியனை. ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத் அப்படின்னு சூரியனை நமஸ்காரம் செய்தால் சூரியனுக்கு ரொம்ப பிரியம். நமஸ்கார பிரியோபானுகு அப்படின்னு விழுந்து சாஷ்டாங்கமாக நிறைய நமஸ்காரங்களை சூரியனுக்கு செய்ய வேண்டும். சூரிய நமஸ்காரஹா அப்படின்னே பேரு. இப்படி எந்த அளவுக்கு நாம் சூரியனுக்கு நமஸ்காரங்கள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு சூரியனுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமானது ஏற்படுறது. அவர் ஆரோக்கியத்தை நமக்கு அளிக்கிறார். தானியங்களை விவசாயிகளுக்கு சூரியன் தான் கதி. அவர் நல்ல தானியம் விளைய வேண்டும் என்றால் அது சூரியனுடைய அனுகிரகம் இருந்தால்தான் காலத்தில் மழை பொழியும், வெப்பம் தேவையான அளவுக்கு இருக்கும். எல்லாம் சூரியனுடைய கையில தான் இருக்கு. இப்ப சூரியனுக்கு நிறைய நமஸ்காரங்கள் செய்ய வேண்டும். பொங்கல், சக்கரை பொங்கல் பண்ணி நிவேதனம் பண்றது ரொம்ப உயர்வானது. வழுக்க தேங்காய் அப்படின்னு சொல்லுவா. அந்த தேங்காவை சூரியனுக்கு நிவேதனங்கள் செய்ய வேண்டும். இன்னும் விசேஷமாக ஸ்ரீமத் ராமாயணத்துல வரக்கூடியதான ஆதித்ய ஹிருதயம், ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை சொல்லி சூரியனை பிரார்த்திக்கிறது. அதே மாதிரி இன்னும் கோளறுப்பதிகம் அப்படின்னு இருக்கு, அதை சொல்லி சூரியனை பிரார்த்திக்கிறது. இதெல்லாம் விசேஷமான வழிபாடு, சூரியனை வழிபடும் முறை. இன்னும் சூரியனுக்கு உரியதான தானியம் கோதுமை. அந்த கோதுமை தானியத்தை நிறைய தானம் பண்ணணும். கோதுமை மாவா கொடுத்தாலும் சரி, இல்லை கோதுமையாகவே கொடுத்தாலும் சரி, அல்ல கோதுமை மாவுல ஏதாவது தின்பண்டங்கள் சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி பண்ணி அதை ஏழை எளியோர்களுக்கு அன்னதானமாக அளித்தாலும் சரி, இது ரொம்ப சூரியனுக்கு பிரீத்தியை கொடுக்கும். அதே மாதிரி சிவப்பு வஸ்திரங்கள், சிவப்பு ரவிக்கை துணி, சிவப்பு வஸ்திரங்கள், சிவப்பு புடவை இதெல்லாம் வாங்கி முடிந்த அளவுக்கு இதை தானம் செய்வது. அதே மாதிரி தங்க சுவர்ண தானம், இது ரொம்ப ஒசத்தி, சூரியனுக்கு ரொம்ப பிடிச்சதான தானம் அது. தங்கத்தை தானம் செய்வது. ஏன்னா தங்கமானது எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு உயர்வாக சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் எந்த தானம் பண்ணாலும் கொஞ்சமாவது அதுல தங்கத்தை வச்சு கொடு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லித்து, ஹிரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம் அப்படின்னு எல்லாத்துலயும் நாம் இந்த மந்திரத்தை சொல்லுவோம். அப்படி இருக்கிறச்ச தங்கத்தை தானம் பண்றது இது நல்ல ஒரு உயர்வான வேத விற்பன்னர், உயர்வான மனுஷ்யர், பக்தர். அவருக்கு சூரியநாராயணராக அவரை பாவித்து அவருக்கு பூஜை செய்து இந்த தங்கத்தை அளிப்பது என்பது மிகவும் சூரியனுக்குனுடைய அனுகிரகத்தை, மிகவும் சூரியனுக்கு சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய செயல், சூரியனுடைய அனுகிரகத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல். ராம் ராம்.